TNPSC படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பத்தாம் வகுப்பு தரத்தில் தமிழ் எலிஜிபிலிட்டி, தமிழ் தகுதி தேர்வு தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இஓ எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள். மருவு, பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொற்கள், ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல், வேர் சொல் அறிதல், எதிர்ச்சொல், அகரவரிசைப்படுத்துதல் எல்லாமே நான் கேள்வி கேட்பேன். நீங்கள் ஆன்சர் சொல்லணும். டூ மினிட்ஸில் ஆன்சர் பண்ணுங்கள். இது ஒரு ரிவிஷன் தான், தேவைப்படுறவங்க கண்டினியூ பண்ணுங்கள். உதகமண்டலம், இதுக்கு மருவு என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆன்சர் உதகை. உதகமண்டலத்துக்கு மருவு உதகை. இதே கொஷின் ரிப்பீட் ஆகலாம், அதுக்கு தான் இது ரிவைஸ் பண்ணுறோம், கவனமாக படிங்க. வண்ணாரப்பேட்டை, இதோட மருவு என்னவா இருக்கும்? வண்ணாரப்பேட்டா வண்ணையா? வண்ணைங்கிறது தான் வண்ணாரப்பேட்டையோட மருவு. அடுத்து நாகப்பட்டினம், இதோட மருவு வந்து நாகப்பட்டினம், இதோட மருவு என்னவா இருக்கும்? கெஸ் பண்ணுங்கள். நாகை. ஆன்சரை சொல்லுங்கள், அப்போ தான் மனசில் பதியும். கலைச்சொல் அறிக, இதில் தெசீஸ்ன்னு கேட்டிருக்காங்க. தெசீஸோட தமிழ் சொல் என்ன பார்க்கலாம்? தெசிஸ் ஆய்வேடு. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. சினிமா, இதோட தமிழ் சொல் என்னவா இருக்கும்? ஆன்சர் திரைப்படம். இந்த வேலையை செய்வாயா என வினாவும் போது நீயே செய் அப்படின்னு சொல்கிறது என்ன விடை? நீ செய்வாயா அப்படின்னு கேட்கும்போது நீயே செய் அப்படின்னு ஏவுறதுனால அது ஏவல் விடை. கடைத்தெரு எங்குள்ளது என்றும் வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுட்டி சொல்கிறாங்க, இந்த பக்கம் போ அப்படின்னு கை காட்டி சொல்கிறது சுட்டு விடை. அடுத்து கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுவது, உடன்பட்டால் அதுக்கு நேர் விடைன்னு அர்த்தம். சாப்பிடுவியா? சாப்பிடுவேன். கேட்பியா? கேட்பேன் அப்படின்னு ஆன்சர் பண்ணால் அது நேர் விடை. அடுத்து அலுவல் சார்ந்த சொற்கள். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதுக்கான தமிழ் சொல் செயற்கை நுண்ணறிவு. அடுத்து கல்ச்சுரல் அகாடமி, கல்ச்சுரல் அகாடமி பண்பாடு, கல்ச்சுரல்னா அகாடமிங்கிறதுக்கு நிறுவனமா, மையமா, குழுமமா, கழகமா? கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டு கழகம். அடுத்து டிக்கெட் இன்ஸ்பெக்டர், டிக்கெட்னா சீட்டுன்னு தெரியும். இன்ஸ்பெக்டர் அப்படிங்கும்போது என்ன வரும்? இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறது அலுவலரா ஆய்வரா? ஆன்சர் பயணச்சீட்டு ஆய்வர் அப்படிங்கிறது தான் ஆன்சராக வரும். டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அப்படின்னா சி தான் ஆன்சர், பயணச்சீட்டு ஆய்வர். வேகமாக படிக்கிறேன்னு நினைக்காதீங்க, சீக்கிரம் ரிவைஸ் பண்ணணும், நிறைய ரிவைஸ் பண்ணணும். இது ரிவைஸ் பண்ணுற டைம். பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இதை ஓமையாக சொல்லணும்னா எப்படி சொல்லுவீங்க? பசுமரத்தானியா, மடை திறந்த வெள்ளமா, உள்ளங்கை நெல்லிக்கனி போலவா? ஆன்சர் உள்ளங்கை நெல்லிக்கனி போல. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, இது என்ன நிகழ்வு சொல்லுங்கள்? பயனற்ற நிகழ்வா, எதிர்பாராத நிகழ்வா, தற்செயல் நிகழ்வா? ஆன்சர் தற்செயலாக நடக்கிறது. காக்கை உட்கார்றதும் தற்செயல், பனம் பழம் விழுறதும் தற்செயல். கொடி கட்டி பறத்தல், இந்த உமை ஓமைக்கு வந்து என்ன பொருளாக சொல்லலாம்? புகழ்பெற்று விளங்குறதா, அவன் கொடி கட்டி பறக்கிறான் அப்படிங்கிறது புகழ்பெற்று விளங்குதல். எவ்வகை வினை?
பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார் அப்படின்னா பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார் பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படின்னா அதுவும் பிறவினையில தான் வரும். வைத்தார், செய்தார், அவங்கள அடுத்தவங்கள செய்ய வச்சா அது பிறவினை. எவ்வகை வாக்கியம்? சரியான வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யாருன்னு கேட்குறாங்க. இது வந்து வினா தொடர். பூக்களை பறிக்காதீருங்கிறது கட்டளை தொடர். எவ்வளவு உயரமான மரம், எவ்வளவு உயரமான மரம் அப்படிங்கிறது ஆச்சரியமாக வரும், உணர்ச்சி தொடராக வரும். இது நாற்காலி, அவன் மாணவன்கிறது பெயர் பயனிலை. ஓகேவா? இதை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக கொடுத்துருக்கிறது எதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். உள்ளே பேசி கொண்டிருப்பது யார் அப்படிங்கிறதும் தவறு. எவ்வளவு உயரங்கிறதுக்கு வினா தொடர் கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு. இது நாற்காலி, அவன் மாணவன்கிறது பெயர் பயனிலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து பெயர் வந்ததுன்னா அது பெயர் பயனிலை. அப்போ ஆன்சர் என்னவாக இருக்கும்? பி தான் ஆன்சர். பூக்களை பறிக்காதீர்கள் கட்டளை தொடர். இது மட்டும்தான் கரெக்டாக பொருந்தி இருக்குது. பாக்கியெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து விடைக்கேற்ற வினா அமைக்க. விடையை கொடுத்துருவாங்க, நாம் வினா அமைக்கணும். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானை எங்கு நமக்கு பயன்படுது? எங்குன்னு கொடுத்துருக்காங்களா? இல்லை இல்லையா? ஆன்சர் இதுவாக இருக்கணும். பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது அப்படிங்கிறது தான் சரியான வினா. அடுத்து திரும்பவும் அதே சேம். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. ஆன்சர் ஏ தான் ஆன்சர். தமிழர் பண்பாட்டில் எதற்கு தனித்த இடம் உண்டு? பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் உடுமலை நாராயண கவி. யார்? அப்போது ஆன்சர் பெயர் வந்து கடைசியாக வந்துச்சு அப்படின்னா யாருங்கிறது வரணும். யார் பகுத்தறிவு கவிஞர் என போற்றப்படுகிறார்? இதுதான் கொஷினாக இருக்கும். உங்களுக்கு ஸ்லோவாக கேட்கணும் அப்படின்னா ஸ்பீடை கம்மி பண்ணி வச்சு கேளுங்க. பணிந்து பணித்து, இதில் கரெக்டான மீனிங் கேட்குறாங்க. இது இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. பணிந்து அப்படின்னா பணிவுடன் நடக்கிறது, பணித்துன்னா அடுத்தவங்களுக்கு கட்டளையிடுறது. ஒரு எழுத்து மாறினா என்ன மீனிங் மாறும் அப்படிங்கிறத படிக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி புரிஞ்சு படிங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பகைவரை பரணி வென்றதை இலக்கியம் பாடுவது. ஆன்சர் பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். திரும்பவும் நல்லவர் பெயர் பெற என்ன செய்யலாம் நாம் என்னும். இதுக்கு ஆன்சர் நல்லவர் என்னும் பயன் பெற நாம் என்ன செய்யலாம். சி தான் வந்து ஆன்சர். நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம். இது அதிகமாக அதிகமாக படிக்கும்போது தான் வரும். இது வந்து தெரியாமல் இருக்க போகிறதில்ல. சொற்களை ஒழுங்குபடுத்துக. தலைவர் நாளை தமிழகம் குடியரசு வருகிறார். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். சி தான் ஆன்சர். அடுத்து அகரவரிசைப்படுத்துக. சிம்பிள். உங்களுக்கு காணாச்சா தெரியுதான்னு பார்க்குறாங்க. காணாச்சாவோட ஆர்டர் தெரியுதான்னு பார்க்குறாங்க. தாக்கு அப்புறம் பா வருமா, பாக்கு அப்புறம் தா வருமா? காணாச்சா சொல்லி பாருங்கள். ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஏன்னா பா பி பே ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் தா ஃபஸ்ட்டு வருமா, பா ஃபஸ்ட்டு வருமா?
கா ஞா ச ஞா ட ந த ந ப. தா தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகேவா? ஆன்சர் ஏ தான் ஆன்சரு. தவில், படகம், பிடில், பேரியாழ். தெரியல அப்படின்னா உயிர்மெய் எழுத்துக்கள்னு போட்டிங்கன்னா வரும், படித்து பாருங்கள். அடுத்து தேவை, ஐயம், சிறப்பு, தமிழ்நாடு, கண்ணன். இதில் ஐங்கிறது உயிரெழுத்து, அதனால் ஃபஸ்ட்டு வந்துடும். க, அதுக்கப்புறம் தான் ச, அப்புறம் தான் தா, தே. ஓகேவா? ஐயம், கண்ணன், சிறப்பு, தமிழ்நாடு, தேவை. இதான் சரியான ஆர்டர். திரும்பவும் கேட்டிருக்காங்க. இதுவுமே காணாச்சா வரிசை தான். ப வருமா க வருமா? ஃபஸ்ட்டு க வரும். க அப்புறம் த அப்புறம் நா அப்புறம் தான் ப அப்புறம் ம. ப ம ந ப ம. ஓகேவா? அப்போது டி தான் ஆன்சர். வேர் சொல்லின் வினைமுற்று கேட்டிருக்காங்க. வினை முடிஞ்சு போகிறது தான் வினை முற்று. இதில் பாடு, பாடிய, பாடின. இதில் எதுலையாவது வினை முடிஞ்சிருக்கா? பாடினாள் அப்படின்னா வினை முடிஞ்சு போச்சு. அப்போ இதுதான் வினை முற்று. திரும்பவும் வினைமுற்று கேட்டிருக்காங்க. ஏவல் வினைமுற்று கேட்டிருக்காங்க. செல்க, வாழ்க, வாழிய. இது எல்லாமே வந்து என்ன வினைமுற்றில் வரும்? வியங்கோல் வினைமுற்றில் வரும். ஓடு அப்படிங்கிறது ஏவல் வினைமுற்று. ஒருத்தவங்கள ஒன்று செய்ய சொல்லி சொல்கிறது தான் வந்து ஏவல் வினைமுற்று. விழைவது இதோட வேர் சொல் விழை. எந்த லை வருமோ சேம் தான் வரும், அதை பார்த்துக்கோங்க. வருக வேர் சொல் தரணும். வா அப்படிங்கிறது தான் வருகவோட வேர் சொல். அரியேன் இதோட வேர் சொல் அரி. அரி அப்படிங்கிறது தான் இதோட வேர் சொல்லாக இருக்கும். ஒரு பொருள் தரும் பல சொல். கொத்து, தாறு, கதிர், சீப்பு. இதெல்லாம் எதை குறிக்குது? ஆன்சர் குலை வகையை குறிக்குது. கொத்து, தாறு, கதிர், சீப்பு. அடுத்து மலை குகை. இதோட ரெண்டு வார்த்தைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. மலை குகை இதை பிலம் முளைன்னு சொல்லுவாங்க. சிறப்பு ரகரம் வர முளை. பி தான் ஆன்சர், பிலம் முளை. முப்பத்தி ஐந்தாவது வினா. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணை. வாழை, வாழை. எந்த லைக்கு என்ன வார்த்தை? வாழை அப்படிங்கிறது மீனை குறிக்கும். சிறப்பு ரகரம் வாழை அப்படிங்கிறது வாழை மரத்தை குறிக்கும். அடுத்து சிரம் என்பதன் பொருள் கேட்குறாங்க. முப்பத்தி ஆறாவது கேள்வி. சிரம் என்பதன் பொருள் தலை. அப்படியே தலையாக இருந்தால் அதுக்கு எந்த லை வரணும்னு தெரிஞ்சிருக்கணும். தலை, ஏ தான் ஆன்சர். அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு. கிண்ணம் மூணு சுழி நகரம், சின்ன நகரம். இதில் ரெண்டு சுழி நகரம், முரு மூணு சுழி நகரத்துக்கு பாத்திரம் வரும். சின்ன நகரம், சின்ன நகரத்துக்கு கிண்ணம் அப்படின்னா துன்பம்னு வரும். ஃபஸ்ட்டு இருக்கிறது டன் நகரம், செகண்ட் இருக்கிறது ரன் நகரம். டேக் அப்புறம் வர்றது டன் நகரம், ரேக் அப்புறம் வர்றது ரன் நகரம். கிரெடிட் கார்டு இதற்கு இணையான தமிழ்ச்சொல். கிரெடிட்னா கடன், அதனால் கடன் அட்டை. டிஜிட்டல் இதற்கு இணையான தமிழ்ச்சொல் கேட்குறாங்க. டிஜிட்டல் அப்படின்னா மின்னணுமயம். டிஜிட்டலுங்கிறது மின்னணுமயம். அடுத்து நாற்பதாவது கேள்வி. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. செழியன் வரும், செழியன் வந்தான், செழியன் வந்தார்கள், செழியன் வந்தது. எது கரெக்டான பயனிலை? செழியன் அப்படிங்கிறது ஒருமை இருக்கு இல்லையா, அப்போது பயனிலையும் ஒருமையில் முடிஞ்சாதான் சரியானது. செழியன் வந்தான், இதுதான் சரியான தொடர். அடுத்து சந்திப்பிழையை நீக்கி எழுதுக. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இதில் இக்கு எங்கே வரணும்? என்னும் அப்படிங்கிறதுக்கு எந்த ந வரும், சிறப்புக்கு எந்த ர வரும், இப்போ எங்கே போடணும், இது எல்லாம் தெரிஞ்சாதான் இதை கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இதில் பாருங்கள், சீல பாருங்கள், தமிழுக்கும் முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. பெயருங்கிறதுல இந்த ரூ வராது, இது தவறு. பெயரும் கிடையாது இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துல இக்கு வராது. தமிழுக்கு தமிழுக்கு அப்புறம் இக்குக்கு அப்புறம் இக்கு வராது. அதேமாரி சிறப்புங்கிறதும் இந்த ர வராது. கமுக அதோட இலையை என்ன சொல்லுவோம்? கமுக கூந்தல்னு சொல்லுவோம். அடுத்து இலக்கண வகையில் பொருந்தாதது எழுத்து சொல் அணி. இதில் தொடை வராது. எழுத்து சொல் அணி ஒரு பிரிவில் இருக்கும், தொடை வந்து உட்பிரிவாக இருக்கும். அடுத்து நாற்பத்தி நான்கு பாக்கு பஞ்சு பாட்டு பத்து. இதில் எது பொருந்தாது சொல்லுங்கள்? பஞ்சு தான் பொருந்தாது. ஏன்னா பாக்கி எல்லாமே வந்து கசடதபர, இது மட்டும் வேற. கசடதபர வல்லினம் தான் வந்திருக்கு. வ வல்லின குற்றியலுகரம். பஞ்சுங்கிறது வல்லினத்தில் வரலை, அதனால தான் இதை வந்து ஒமிட் பண்ணியிருக்காங்க. இதில் பொருந்தாதது பஞ்சு. ரொம்ப யோசித்து போடணும் இது. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, புனை மிதவை நீகான் தெப்பம். இதில் எது பொருந்தாது? இதில் பஞ்சுங்கிறது ஆன்சரு. நாற்பத்தி ஐந்து பாருங்கள், புனை மிதவை நீகான் தெப்பம். இதில் புனை மிதவை தெப்பம் இது மூணுமே வந்து கப்பலை குறிக்கிற பெயர். நீகான் அப்படிங்கிறது ஓட்டுறவங்களோட பெயர், கப்பலை ஓட்டுறவரோட பெயர் தான் நீகான். ஐயம் என்னும் சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன? ஐயம்னா என்ன? டவுட்டு. டவுட்டுக்கு எதிர்ச்சொல் தெளிவு. ஓகேவா? எதிர்ச்சொல் எழுதுக. ஊக்கம் இதோட எதிர்ச்சொல், ஊக்கத்துக்கு எதிர்ச்சொல் சோர்வு. ஊக்கத்துக்கு எதிர்ச்சொல் சோர்வு. அதே மாதிரி எளிது, இதற்கு என்ன எதிர்ச்சொல்? எளிது அப்படிங்கிறது எதிர்ச்சொல் அரிது. நீங்களே சொல்லுங்கள், இதுதான் நான் வெயிட் பண்ணுறேன். பூட்டும் கதவுகள், இதுக்கு பூட்டும் கதவுகள் இங்கு வருது. பூட்டும் கதவுகள் தான் ஆன்சரு. ஆன்சர் என்னவாக இருக்கும்? பிஏ தான் ஆன்சராக இருக்கும். அடுத்து வானம் அறிந்த என்பதற்கு ஆன்சர் சொல்லுங்கள். வானம் கூட்டல் அறிந்த, இம்மு கூட்டலா என்னவா மாறும்? இம்மு கூட்டலா மாவா மாறும். வானம் அறிந்தன்னு மாறும். ஓகே, ஐம்பது கேள்வி ரிவைஸ் பண்ணியாச்சு. விடாமல் படிங்க. இன்னும் ஒன் மந்த்து தான் இருக்குது. ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த கொஷின்ஸை ரிவிஷன் பண்ணுறேன். இந்த மாதிரி கேள்விகள் வரும். அதே இதே கேள்வியே கூட ரிப்பீட் பண்ணுறாங்க. அதனால் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் படிக்கிறது ரொம்ப முக்கியம். தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.